இந்து கோவில் நிலங்களில் உள்ள கடைகள் அனைத்தும் ஏழை எளிய இந்துக்களுக்கு குறைந்த வாடகைக்கு விடுவது, ஆக்கிரமிப்பு சொத்துக்களை பறிமுதல் செய்து கோவிலுக்கு தேவையான கார் பார்க்கிங், குளம் அமைப்பது போன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என திட்டங்கள் உள்ளதாம். அரசியல்வாதிகள் மேல் ஊழல் வழக்குகளை அடுத்த ஓராண்டிற்குள் முடிவுக்கு கொண்டு வரவும், அதுவரை அவர்களின் சொத்துக்களை முடக்குவதும், ஊழல் வழக்குகள் நிரூபிக்கப்பட்டால் அவர்களின் சொத்தை பறிமுதல் செய்ய சட்டம் இயற்ற உள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. தேர்தல் முடிந்தவுடன் தமிழகத்தில் ஆட்சி மாற்றமும் ஏற்படலாம். இந்து தெய்வங்கள் குறித்து பொதுவெளியில் தவறாக பேசிய அனைவரின் வீடியோவும் வழக்குகள் புதிய ரெடியாக இருக்கிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கஞ்சா வழக்கு, தேச துரோக வழக்குகளை நூறு நாட்களுக்குள் வழக்குகளை முடிக்க வேண்டும், அதற்கான ஆதாரங்களை ரெடியாக வைத்துக் கொள்ளுங்கள் என உளவுத்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது.